நமஸ்காரம். நான் உங்கள் அன்புள்ள மங்களநாத குருக்கள். Daily Guruji சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஒரு அனுபவமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வந்து ஜாதகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் ஏழரை நாட்டு சனி நடக்கும். சொல்லுவா, எனக்கு ஏழரை நடக்குது, பயமாக இருக்குது, உத்தியோகத்தில் பயமாக இருக்குது, நான் செய்கிற தொழிலில் பயமாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி யூஸ்வலாக வந்து ஏழரை நாட்டு சனி நடந்ததுன்னா பயப்பட வேண்டாம். சதா சர்வ காலமும் கடவுள்கிட்ட நம்ம போய் முறையிட்டு கடவுள்கிட்ட பக்தியாக வேண்டிக்கிட்டாலே நமக்கு அந்த ஏழரை நாட்டு சனியிலேருந்து கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கும், புண்ணியங்கள் கிடைக்கும். அப்போ ரெகுலராக ஒரு அம்பி வந்து கோயிலுக்கு வருவான், டெய்லி வருவான். அவன் வந்து டபுள் டிகிரி, இது வந்து உண்மையாக நடந்தது. ரெண்டு டிகிரி படித்தவன் டெய்லி காலையில் என்ன பண்ணுவான், ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போவான். டெய்லி காலைல ஆறு ஆறரைக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துடுவான். நல்லா ஜம்முன்னு குளிச்சுட்டு பட்டை கிட்டெல்லாம் போட்டுட்டு அவனை பார்த்தாலே ரொம்ப தெய்வாம்சமாக இருக்கும். டெய்லி வந்து ஒரு ஒரு சன்னதியாக நின்று சாமி கும்பிடுவான். விநாயகர்கிட்ட, முருகர்கிட்ட, சிவன்கிட்ட, அம்மன் ரொம்ப பக்தியாக இருப்பான். அவனுக்கு மனசில் என்ன வேணுமோ வேண்டிப்பான். இப்படியே வேண்டிட்டான். டெய்லி கோயிலுக்கு வரும்போது என்கிட்ட பழக்கம், என்ன சுவாமி எப்படி இருக்கீங்க, ஆற்றுல எல்லோரும் சௌரியமா, இப்படியே என்கிட்ட பழகிட்டே இருந்தான். அப்போது ஒரு தடவை என்கிட்ட என்ன பண்ணான், சாமி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், நான் நினச்ச காரியமே எதுவும் நடக்க மாட்டேங்குது, ஆஃபீஸில் போனால் சண்டை, வீட்டில் போனால் சண்டை, வெளியில் வந்தால் சண்டை, எனக்கு ரொம்ப மனக்குழப்பமாக இருக்குது, ஏழரை நாட்டு சனி நடக்குது சாமி அப்படின்னு. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதடா, கோயிலுக்கு தான் நீ டெய்லி வர, சாமியை கும்பிட்ற, சாமி வந்து உனக்கு நல்லது தான் செய்வார். முடிகிற போது நவக்கிரக கோயிலையும் சேர்த்து ஒம்பது சுற்று சுற்றிட்டு போடா, நீ தான் டெய்லி வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட்றிய அப்படின்னு சொன்னேன். சாமி உங்களுக்கெல்லாம் வந்து ஏழரை நாட்டு சனி நடக்காதான்னு என்ன கேட்டான். ஏன்டா அம்பி அப்படி கேட்குற அப்படின்னா, இல்லை எங்களை மாதிரி தானே நீங்களும் மனுஷா தானே. ஆமாண்டா, நானும் மனுஷன்தான், நான் ஒன்றும் பெருசாக வானத்துலேருந்து தனியாக குதிச்சிடல. இல்லை சாமி, நீங்கள் கடவுள்கிட்டயே இருக்கீங்களே, உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியெல்லாம் ஒன்றும் பண்ணாதானே. அது பாட்டம் இருக்கண்டா, அது பாட்டம் வரும் போகும். ரெண்டாவது என்னென்னா, நான் கடவுள்கிட்டயே பூஜை பண்ணுறதுனால எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கணும், ஏழரை நாட்டு சனி வந்தால் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், அதனால் நான் என்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னான். இதை அவன் என்ன பண்ணிட்டான், ஓ சுவாமி வந்து கடவுள்கிட்ட இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த கர்வம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை வந்து அவன் ஒரு மாதிரியாக நினச்சிட்டு, சரி சாமி எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு நான் போகிறேன்ட்டு போயிட்டான். அப்புறம் மறுநாள் வந்தான் காலையில், சாமி ஒரு சந்தோஷமான விஷயம். என்னடா அம்பி அப்படின்னு.
எனக்கு பெரிய கம்பெனியில் இன்றைக்கி இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா. அதனால் என்னடா சந்தோஷமாக போயிட்டு வாடா, நன்னா இருடா அப்படின்னு அவனுக்கு விபூதியை வச்சு அனுப்புகிறேன். இல்லை சாமி, உங்கள்கிட்ட ஒரு சின்ன உதவி அப்படின்னு. என்னடான்னா, என் வண்டி பஞ்சர் ஆகிடுது, அதனால் உங்கள் வண்டியை கொடுங்க அப்படின்னு. டேய், நான் பதினோரு மணிக்கு படம் பூஜைக்கு போகணும், என்னை பாடாக படுத்துறாதடா அப்படின்னு. இல்லை சுவாமி, கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன், எனக்கு ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு இன்டர்வியூ அப்படின்னா. அப்புறம் எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்தது, என்னடா இது அப்படி டெய்லி கோயிலுக்கு வர்ற பையன் தானே, சரி கொடுக்கலான்னு வண்டியை கொடுத்துட்டான். ஆனால் கடன்காரன் என்ன பண்ணிட்டான் பாருங்க, இவன் வண்டியை எடுத்துன்னு போயிட்டு இவன் யாரையோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் போல இருக்குது. அந்த பொண்ணை இழுத்துன்னு ஓடி போயிட்டான். ஓடி போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிவிட்டு என் வண்டியும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டான். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்கிட்ட அவன் கேட்டான், உங்களுக்கு ஏழரை ஒன்றும் பண்ணாதான்ட்டு. என்னை ஏழரை பண்ண வச்சுட்டான். சரின்னு சொல்லிட்டு இவனை காணுமேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு ஆட்டோவை பிடிச்சி பட பூஜைக்கு சாமான்லாம் ஏற்றிட்டு ஆட்டோவில் காலை எடுத்து வச்சேன். போலீஸ்காரா வந்து நிற்கிறான், நாலு பேர் ஜீப்பில். பார்த்துட்டு சாமி அப்படின்னா. என்னங்க சார் அப்படின்னா. ஸ்டேஷன் வரலையும் வாங்கோ அப்படின்னா. பக்குன்னு ஆகிப்போச்சு எனக்கு. என்னண்ணா அப்படின்னு. உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சாமி அப்படின்னா. ஆனால் நான் எதுவும் தப்புலாம் பண்ணலையேண்ணா, என்னண்ணா அப்படின்னா. யோ, நீ தப்பு பண்ணலையா, ஒரு உன் வண்டியை கொடுத்து ஒரு பொண்ணை கூட்டுன்னு ஓடி போய் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான், அட்ரஸ் எடுத்து பார்த்தா உன் பேர் தான் வருது அப்படின்ட்டா. எனக்கு சத்த நாடி நடுங்கி போச்சு, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. என்னடா இது. அப்போ தான் நினச்சேன், ஓ நமக்கும் ஏழ்ரை இப்படி வரும் போல இருக்குது, நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏதோ போலீஸ்காரா வந்து நமக்கு தெரிஞ்சவாளாக இருக்கிறதுனால நம்மளை ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு, ஐயா இந்த மாதிரி கோவிலுக்கு வந்தான், நடந்த உண்மையை அவாகிட்ட சொன்னேன். ஏன்னா அவளும் என்னை பார்த்துட்டுருக்கா, எனக்கு தெரியும். அப்புறம் சொன்னேன், சரி சாமி இனிமேல் அப்படிலாம் பண்ணாதீங்க, யாருக்கும் உங்கள் வண்டியெல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவள் புத்திமதி சொல்லி அனுப்பிச்சா. அப்புறம் ஏன் ஆற்றுக்கு வந்தேன். ஆற்றுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு இன்றைக்கி எனக்கு ஏழ்ரை ஆரம்பிச்சுது. கடங்காரன் அவன் ரூபத்தில் எனக்கு ஏழ்ரை ஆரம்பிச்சுது. என் வண்டி எடுத்துன்னு போனவன் போனவன் தான், அவன் லைஃப் நன்னா இருக்கிறதுக்கு என் லைஃப்பை கேள்விக்குறியாக்கிட்டு போயிட்டான். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் மனுஷாலோட பழகும்போது நல்லா யோசித்து நிதானமாக நல்லவாளா கெட்டவாளா தெரிஞ்சு பழகுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மங்களநாத குருக்கள். நன்றி, வணக்கம்.